வணக்கம், இது Nijakkan. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான மோதலில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்க ராணுவம் களமிறங்குமா என்ற கேள்விக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதிலளித்திருக்கின்றார். கடந்த பதிமூன்றாம் திகதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டது. அணுகுண்டு தயாரிப்பில் தீவிரம் காட்டுவதாக கூறி ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்தது. இதற்கு ஈரானும் பதில் தாக்குதல் நடத்தியது. ஈரானுக்கு ஆதரவாக ஹவுதி கிளர்ச்சி படை உள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் குறித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து தனது கருத்தை தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்க ராணுவம் களமிறங்குமா என பத்திரிகையாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பினார்கள். அதை நான் செய்யலாம், செய்யாமலும் போகலாம். ஆனால் நான் என்ன செய்வேன் என்று யாருக்கும் தெரியாது. நான் அந்த கேள்விக்கு பதிலளிப்பேன் என நீங்கள் எண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஈரானுக்கு நிறைய பிரச்சனைகள் எழுந்துள்ளன. அவர்கள் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சித்தார்கள். நீங்கள் ஏன் இரண்டு வாரத்துக்கு முன்பு இதை செய்யவில்லை என கேட்டேன். நீங்கள் அதை செய்திருக்கலாம், உங்கள் தேசம் இருந்திருக்கும் என சொன்னேன் என சிரித்தபடி ட்ரம்ப் தெரிவித்தார். அவரது இந்த கருத்து மூலம் அமெரிக்க இராணுவம் ஈரானுக்கு எதிராக களமிறங்குமா இறங்காதா என்ற யூகத்தை உலக நாடுகளினிடையே எழுப்பியுள்ளார் ட்ரம்ப். இது இப்படி இருக்க, ஈரான் தலைநகர் தெஹ்ரானுக்கு அருகே மற்றும் கராஜில் உள்ள அணுநிலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்தியதோடு இஸ்ரேல் மீது ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை வீசியதாக ஈரான் குறிப்பிட்டிருக்கும் நிலையில் மத்திய கிழக்கில் இரு எதிரி நாடுகளுக்கு இடையிலான மோதல் நேற்றைய தினம் அதே உக்கிரத்துடன் நீடித்தது. ஈரானை சரணடையும்படி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டு சில மணி நேரங்களில் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு தமது நாடு இரக்கம் காட்டாது என்று ஈரானிய உயர்மட்ட தலைவர் ஆயதொல்லா அலி கமனை எச்சரிக்கை விடுத்தார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் தமக்கு பங்கில்லை என்று ட்ரம்ப் வலியுறுத்திய போதும் தமது பொறுமை குறைந்து வருவதாக எச்சரித்தும் இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பமான இந்த மோதல்ல இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக கடும் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் கொண்டு சரமாரி பதில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. தெஹ்ரானின் ஒரு பகுதியிலிருந்து மக்களை வெளியேறும்படி இஸ்ரேல் எச்சரித்த நிலையில் நேற்று இஸ்ரேலிய போர் விமானங்கள் அங்கு தாக்குதல்களை நடத்தியுள்ளன. கடந்த சில மணி நேரத்தில் தெஹ்ரான் பகுதியில் ஐம்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய விமானப்படை ஜெட்கள் தீவிர தாக்குதல்களை நடத்தின.
என்று இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. பல ஆயுத உற்பத்தி வசதிகள் தாக்கப்பட்டதாக அது கூறியது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்கும் பரந்த முயற்சியின் ஓர் அங்கமாக தெஹ்ரானில் உள்ள அணு நிலையம் தாக்கப்பட்டது என்றும் அது கூறியது. மறுபுறம் டெல் அவிவ் மீது ஹைபர்சோனிக் பத்தா ஒன்று ஏவுகணைகளை வீசியதாக ஈரானின் புரட்சி காவல் படை தெரிவித்துள்ளது. ஹைபர்சோனிக் பத்தா ஒன்று ஏவுகணையை பயன்படுத்தி பெருமைக்குரிய உண்மையான வாக்குறுதி நடவடிக்கையின் பதினோராவது அலை மேற்கொள்ளப்பட்டது என்று அந்த படை ஈரான் அரச ஊடகத்தில் அறிவித்திருக்கின்றது. ஹைபர்சோனிக் ஏவுகணை ஒலியை விட ஐந்து மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடியது என்பதோடு அவற்றை இடைமறிப்பது கடினமாகும். இந்த தொடரும் மோதலில் உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகின்றன. இஸ்ரேலின் தாக்குதல்களால் ஈரானில் ஐநூற்றி எண்பத்து ஐந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாக வாஷிங்டனை தளமாக கொண்ட மனித உரிமை குழு ஒன்று குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் கடந்த திங்கட்கிழமை கடைசியாக வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வ அறிவிப்பில் உயிரிழப்பு எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி நான்காக இருந்தது. மறுபுறம் ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களால் இஸ்ரேலில் இருபத்தி நான்கிற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ட்ரம்ப் அண்மையில் வெளியிட்டு வரும் கருத்துக்கள் இந்த மோதலில் அமெரிக்கா தலையிடும் வாய்ப்பை சூசகமாக காட்டுவதாக உள்ளன. கனடாவில் நடைபெற்ற ஜி ஏழு மாநாட்டிலிருந்து முன்கூட்டியே வெளியேறிய ட்ரம்ப் நேற்று முன்தினம் வாஷிங்டன் திரும்பிய நிலையில் ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வலியுறுத்தினார். ஈரான் உயர்மட்ட தலைவர் கமனேயை அமெரிக்காவால் இலகுவாக படுகொலை செய்ய முடியும் என்று அவர் பெருமையாக குறிப்பிட்டார். உயர்மட்ட தலைவர் என்று அழைக்கப்படுபவர் சரியாக எங்கே மறைந்திருக்கின்றார் என்பது எமக்கு தெரியும். அவர் ஒரு இலகுவான இலக்காக இருந்த போதும் நாம் அவரை பிடிக்க மாட்டோம் என்பதால் அங்கே அவர் பாதுகாப்பாக உள்ளார் என்று ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக ஊடகத்தில் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் தன்னுடைய தேசிய பாதுகாப்பு சபையுடன் இந்த மோதல் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இருபது நிமிடங்கள் நீடித்த இந்த பேச்சுவார்த்தை தொடர்பில் உடனடியாக எந்த விவரமும் வெளியாக இருக்கவில்லை. எனினும் மோதலில் தலையிடுவது பற்றி அவர் இன்னும் முடிவொன்றை எடுக்கவில்லை என்று அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி குறிப்பிட்ட ஒரு செய்தி நிறுவனம் குறிப்பிட்டிருக்கின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை வைத்து அது கதிர் மற்றும் இமாத் போன்ற திரவ எரிபொருள் வடிவ ஏவுகணைகளையே பயன்படுத்தியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். இந்த இரண்டு ஏவுகணை வடிவங்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவை. இரண்டுமே எழுநூற்று ஐம்பது கிலோகிராம் அளவு வெடிபொருளை சுமந்து ஆயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் வரை பாயக்கூடியவை. இதில் கதிரை விடவும் இமாத் அதிக துல்லியமானது. கடந்த அக்டோபரில் இஸ்ரேல் மீது வீசப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இந்த வடிவைச் சேர்ந்தவையாகும். ஈரானிடமுள்ள புதிய திட எரிபொருள் ஏவுகணையான கெய்பார் ஷஹான் சுமார் ஆயிரத்து நானூறு தொடக்கம் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் குறுகிய தூரம் பாயக்கூடியது. மேற்கு ஈரானிலிருந்து தாக்கினால் மாத்திரமே அதனால் இஸ்ரேலை அடைய முடியும். அது ஒப்பீட்டளவில் குறைந்த வெடிபொருளையே சுமக்க முடியும் என்ற போதும் அதிக துல்லியம் மற்றும் வேகமானது. எனினும் ஈரான் தனது சிஹத் ஹாஜ் ஹஸ்ஸம் ஏவுகணையை இன்னும் பயன்படுத்தவில்லை என்று நம்பப்படுகின்றது. இந்த திட எரிபொருள் ஏவுகணை ஹைப்பர்சோனிக் வகையைச் சேர்ந்தது என்று ஈரான் கூறுகின்றது. இது ஒலியை விட ஐந்து மடங்கு வேகத்தில் செல்லும் என்று குறிப்பிடப்படுகின்றது. கடந்த ஜூன் பதினைந்தாம் திகதி பத்யாம் நகரின் வெஜிஸ்மான் விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தை இலக்கு வைத்து குறைந்தது ஒரு ஷிஹித் ஹாஜ் ஏவுகணையை ஈரான் வீசியதாக இஸ்ரேலிய ஆய்வாளர் யோஷோஷோ ஹலிஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதனை விடவும் ஈரானிடம் உள்ள பேரழிவு ஆயுதம் என அழைக்கப்படும் ஹொரம் ஷஹர் ஏவுகணையை இதுவரை மறைத்தே வைத்துள்ளது. இந்த ஏவுகணையால் ஆயிரத்து எண்ணூறு கிலோகிராம் வெடிபொருளை எடுத்துச் செல்ல முடியும். இரண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஏவுகணை அறிமுகப்படுத்தப்பட்டது தொடக்கம் எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையிலும் அது பயன்படுத்தப்படவில்லை. இந்த ஏவுகணை பிரதான வீதி அல்லது நகர்ப்புற பகுதியை தாக்கினால் அந்த பகுதி முழுவதும் தரைமட்டமாக்கப்பட்டுவிடும் என்று இஸ்ரேலிய ஏவுகணை நிபுணரான டால் இன்பார் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானிடம் எந்த அளவு ஏவுகணைகள் உள்ளது என்பது உறுதி செய்யப்படாத போதும் அவை ஆயிரக்கணக்கில் இருக்கலாம் என்றும் இங்கு நம்பப்படுகின்றது. இப்படி இவையொரு புறம் இருக்க, மற்றொரு புறமாக தெற்கு இஸ்ரேலின் மிகவும் பரபரப்பான வைத்தியசாலையான சொர்க்கா வைத்தியசாலை ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் சேதமடைந்திருக்கின்றது. வைத்தியசாலையில் உள்ள நோயாளிகள் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையின் பல்வேறு பகுதிகளிலும் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. சேதத்தை நாங்கள் தற்போது மதிப்பிடுகின்றோம். இந்த நேரத்தில் வைத்தியசாலைக்கு வர வேண்டாம் என்று பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வதாக வைத்தியசாலை செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலில் இலங்கை செவிலியர் ஒருவர் காயமடைந்தும் இருக்கின்றார். குறித்த இந்த தாக்குதலில் இரோஷிகா சதுரங்கனி என்ற பெண்ணை இவ்வாறு காயமடைந்திருக்கிறதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் இது தொடர்பில் ஆராய்வதற்காக தூதரக குழு ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறதாகவும் நிமல் பண்டார மேலும் தெரிவித்திருக்கின்றார். இப்படி இந்த போர் நிலைமை இன்னும் மோசமாகிக் கொண்டே இருக்கின்றது. இப்படி இருக்க இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது, இன்னும் எத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட போகின்றது என்பதையெல்லாம் நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.